நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான ஒரு மீன் வேட்டை தான் மக்களே. அதுவும் நைட்டு வேட்டை, அதுவும் விசிறி வலையில வேட்டை மக்களே. அருமையான வேட்டை. அதுலயும் சூப்பரான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுகுமாரண்ணன் வந்திருக்காரு. சுகுமாரண்ணன் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கூட மீன் பிடிக்க வந்திருக்காரு. வந்தோன்னே அவரோட ராசியான வெள்ளை வலை எடுத்து வீசினாரு பாருங்க. வீச வீச அரஞ்சா மீன் மாட்டிக்கிட்டே இருக்குங்க. கொத்து கொத்த அரஞ்சா கிடைச்சிச்சு அவருக்கு இன்னைக்கு. சரி ஓகே, அடுத்த நைட்டு வலை வீசுவோம்னு சொல்லிட்டு நைட்டு வலை எடுத்துட்டு போனா எல்லா மீனும் பாத்தீங்கன்னா அப்படியே மேலேயே தெரியுது மக்களே. அதுலயும் பாத்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான மீன் ஆறா மீன். அது பாத்தீங்கன்னா நைட்டு ரொம்ப சுலபமாவே எங்களுக்கு நிறைய மீன் கிடைச்சிச்சு. நைட்டு பாத்தீங்கன்னா வலையை வீசி மீன் பிடிக்கிறது ரொம்பவே சுலபமா இருக்கு மக்களே. எந்த இடத்துல வலையை வீசினாலும் நிறைய மீன் மாட்டுது. அதுவும் நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு எங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான மீன், ரோகு மீன் மாதிரி ஏதோ ஒரு மீன் எங்களுக்கு கிடைச்சிச்சு. இது என்ன மீன்னு தெரியல மக்களே, ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. இப்பதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைமா இதை பிடிக்கிறோம். இதை பாக்குறதுக்கு ரோகு மாதிரி இருக்கு, ஆனா என்ன மீன் தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியமா அவுரி மீன் மக்களே. அவுரி மீனெல்லாம் விசிறி வலையில நிறைய மீன் மாட்டுச்சு எங்களுக்கு இன்னைக்கு. இந்த ஃபுல் வீடியோ பார்க்க ஆசைப்பட்டா அம்புக்குறி காட்டுற இடத்த கிளிக் பண்ணி பாருங்க, ஃபுல் வீடியோ இருக்கு. நாங்க எவ்வளவு மீன் பிடிச்சோம் எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.